டாக்டர் டாக்டர் எங்க அக்கா மருந்து குடிச்சிடுச்சு உடனே வந்து காபத்துக்கு டாக்டர் எதை மருந்து கொடுத்தீங்களா என்னடா மருந்து குடிச்சனால நான் இங்க வந்திருக்க பைத்தியக்காரத்தனமா பேசாதいや மாத்து மருந்து குடிச்சானே கேட்ட மாத்து மருந்து குடிங்க எங்க ஊர்ல வைத்திய நான் பொட்டி சந்தோஷமான விஷயம் நீ என்ன சந்தோஷமான செய்தி சொல்லப் போறன்னு நல்லா தெரியும் அதுக்காக தான் நான் இவ்வளவு நேரமா வெயிட் பண்ணியிருந்தேன் இப்போ கேட்க நேரம் இல்ல ஒரு முக்கியமான விஷயமா போட்டு வந்து பேசிடுறேன் பாலை கொஞ்சம் காட்சி வச்சிருக்கு இந்த குடி குண்டெல்லாம் நல்ல நல்லா சீ செஞ்சாச்சு தலை நிறைய மல்லிகை போச்சு சுமார் மணாலட்சி பாடு இருக்கணும் però no la coloraireu, ma

உழைக்க வைக்கலாம் அந்த ஊருக்காரங்க எனக்கு இல்லாசம் கொடுத்துருப்பாங்க ஆமா நீங்க எங்க காலங்காலத்துல இந்த பக்கம் என் பொண்ணுக்கு ஒன்பதாவது மாசம் ஆத்திர அவசரத்துக்கு உதவிட்டோம் அவங்க ஆத்தாள் அனுப்பலான்னு பார்த்தா ராத்திரி பிடிச்ச மழை இப்ப தான் விட்டுச்சு முத பஸ்ஸுக்கு அவளை அனுப்பிச்சுட்டு அப்படியே வந்தா நீங்க நின்றுடுறீங்க வாங்க டாக்டர் நம்ம வீட்டுல போய் காஃபி குடிச்சு போலாம் வேணாங்க ராத்திரி புறப்படுற அவசரத்துல வீடு கூட கூடாம போயிட்டேன் இந்த அழகா பண்ண பால காய்ச்சி வச்சு சொன்னேன் அது என்ன பண்ணி தெரியல என்ன வச்சிருக்கேன் அது தயிரா இருக்கும் பெருமாள் காப்பியா கிட்ட குடிக்க ஏங்க காபி அனுப்பிச்சிருங்களா நல்ல டாக்டர் நீங்க என் வீட்டுல வந்து காபி குடினாலும் குடிக்க மாட்டேங்கிறீங்க பாலை கொடுத்து காபியா அதுவும் முடியாது ஐயோ என்ன நல்ல டாக்டர் ஒரே ஆள் அறிவு இருக்க வேணாம் போனோமா வந்தோமான்னு இல்லாம அரசியல் பிரச்சனை விட பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு

சரி விடுங்க அப்பா விஷயத்துக்கு வாங்க பாசம் பேச கேட்டு பஞ்சாயத்து முடிவு பண்ணாது டாக்டர் என்ன நடந்து நீங்களே சொல்லிருங்களே அழகம்மாவை கட்டிக்க நமக்கு இதை விட்ட நல்ல சந்தர்ப்பம் அமையாது பஞ்சாயத்து என்ன முடிவு பண்ணுதோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன் சொல்ல வேண்டிய முடிவை சொல்லுங்க என் பொண்ணுங்க நல்லா இருக்கணும்னா இந்த சந்தர்ப்பத்தை விட்டுக்கூடாது இதுல நான் ஒண்ணு சொல்றதுக்கு நீங்களே ஒரு முடிவு காணுங்க இந்த பஞ்சாயத்து என்ன சொல்லுதுன்னா அழகம்மா நேற்று ராத்திரி பூரா டாக்டர் வீட்டுல தங்கி இருந்திருக்கு காலையில பால் கொண்டு போன பெருமாள் அவங்க எசக்கு பசக்கா இருந்தத பார்த்து பஞ்சாயத்துல இருந்து சொல்லிட்டான் விசாரிச்சு பார்த்ததுல பெருமாள் சொல்ற அத்தனையும் உண்மைன்னு நமக்கு தெரிய வந்திருக்கு அதனால வர்ற முகூர்த்தத்துல அழகம்மா கருத்துல டாக்டர் தாலி கட்டணும்னு இந்த பஞ்சாயத்து முடிவு சொல்லுது

அவ இத மட்டுமிர வச்சிருக்கா உசுரை ஊர் போல வச்சிருக்க பாம்பு கடிக்காம விடாது ஏதோ நம்ம பையனுக்கு நல்ல வேலம் மாலை மாத்ததுக்கு முன்னால அவன் ஆளை மாத்தந்து தெரிஞ்சு போச்சு புள்ளகம் பசரா உள்ள கண்ணான்னு சொந்தக்கார பொண்ணு வேண்டான்னு சொன்ன வச்சு இருந்த சொந்தம் இல்லாம போயிடுச்சு ஆசி வைக்கிறது ஆளு அவத்தரப்பட்டதுக்கு அவமானப்பட்டதான் மிச்சம் குழம்பு என்ன பண்ண சம்புவன சும்மாவா பலம்புரா ஒத்த மகனை பெத்துட்டோமே அவன் எங்க உதவாம போயிருவானோன்னு தான் புலம்புரா அன்னைக்கே சொன்னேன் ஊட்டி வளக்காதடி உருப்பிட மாட்டான்னு கேட்டாளாவ ஓம் புத்தி தானே உன் புள்ளைக்கு வரும் அவன் பேசாம கணக்கு எழுதிட்டு தான் ஊர்ல போய் வியாபாரம் பண்ண சொன்னேன் அவன் பார்த்தா கணக்கு பண்ணா கழுத்துக்கிட்டான் வியாபாரத்துக்கு போனா கருத்து போயிருவேன் நீ சொன்ன இப்படி கருத்தை வந்து போய் வந்து நிக்கிறானு உங்கள்கிட்ட சிரித்து பேசி சேரபத்தில் வரான்னு சொன்னா அவனே வந்து வந்து நிக்கான ராஸ்கல் டா அவனே அடிக்குற சும்மா வா அப்படி உட்கார் ரொம்ப நல்லா இருக்கு அம்மா பட்டிக்கு போறேன் அம்மா பட்டிக்கு போறேன்னா அந்த சிரிச்சு பின்னாலயே சுத்துறியா இனிமே இவன் மட்டும் அந்த பக்கம் தல வச்சு படுக்கட்ட இவன கண்டமுண்டமா நரிக்கிற படவாவ டேய் இந்த ஆளு சொல்லுவாரே செய்ய மாட்டாரு நான் என்ன பண்ணுவேன் தெரியும் இல்ல இனிமே எங்க போனே உன உருச்சு உப்பு ஆமா போடுறாமா சிரிச்சு வளைச்சல்லாம வேர் வந்து சேராதன்னு பெரியவங்க சொன்னது சரியா தான் போச்சு What? Uh -huh. பண்ணிடல தாவலியாக பண்ணு வாங்க வாங்க. பாங்க பாங்க போடுங்க பாலை கம்படுங்கப்படுங்க

இன்னைக்கு வேற ஒருத்தங்க கூட இருக்கா அவனுக்கு கட்டி வைக்க போறீங்களா என்ன கட்டி வைக்க போறீங்களா என்னப்பா ஒரே வில்லங்கமா இருக்கு அன்னைக்கு நானா டாக்டரோட இருந்தா இன்னைக்கு இன்னத்தங்க கூட இருக்கா இவன் சரியான பலவட்டிiar பவள இருக்க வாழ போற புள்ளப்பா பாக்கி வந்தப்படியெல்லாம் பேசாதீங்க எல்லாரும் அப்படி தான் நினைச்சான் இவன் ஊர் மேல இதோ இப்ப உள்ள தெரியுது இப்படி ஊர்க்கு தனனா ஒருத்தன் கூட இருந்தா ஊர் மான மரியாதா என்னப்பாங்கறதே அட ஒரு பொட்டஞ்சி பஞ்சாயத்து மீன் நிநட இருக்க அவ்ளோ ஊரே விட்டு வச்சீங்கப்பா எப்படி அவர்ட் திங்க இவரே ஆத்திரம் பறறாரு வேற என்ன ஊருக்கு குறிச்ச மாதிரி இவருக்கு ஒரு நா முந்தார வச்சிருப்பா

எனக்கும் அழகம்மா மேல ஆசை இருந்ததுங்க அதுக்கு ஒரே காரணம் என்ன மாதிரி அழகம்மா ஒரு அனாத அதை தவிர வேற ஒண்ணும் இல்லைங்க இப்ப அழகம்மாவுக்கு என் மேல ஆசை இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு அது அனாத இல்லைன்னு ஊருக்கே தெரிஞ்சு போச்சு இதுக்கப்புறம் நான் என் வழியை பார்த்து ஒதுங்கிறது தானுங்க நல்லது முகூர்த்த நேரம் நிறைய மாப்பிள்ள மாறலாம் ஆனா நேரம் மாறக்கூடாது முதல்ல தெரிஞ்சுங்க ஜவுளிீங்க எந்த தப்பும் பொ சொ சொன்னது கேட்டு ஊர் பஞ்சாயத்துல முடிவு பண்ணி அவன் மனசுக்கு பிடிக்காத ஒருத்தன் தாலி கேட்ட வைக்கிறீங்களே என்னையா நாயம் அவன் மனசுக்கு ராத்திரி இருந்து எல்லாரும் உங்க ஊர் பஞ்சத்துல என்ன முடிவு பண்றீங்களோ படிக்கியா முருகனது போதும் பட்டு சட்டிய மாட்டிட்டு வாங்க இப்ப எங்கிட்ட பட்டு சட்டை இல்லையே நீ ஜவுளி கடைக்காரன் வந்து என்ன பிரயோஜனம் ஓ அவசரத்துக்கு நான் தான் உதவ வேண்டியது சைஸ் ஒரு மாதிரியா இருக்கும் கவனிச்சுக்க இந்த சாவி அவர்கிட்ட கொடுத்துருங்க தாங்க டாக்டர் சிகரெட் இருந்து நான் சிகரெட் பிடிக்க போறதில்லை ஏன் டாக்டர் சந்தோஷமா இருக்கும்போது சர்வசாதாரண ஊதி தள்ளீங்க இப்ப சோகமா போறீங்க அதை விட அதிகமான ஊதி தள்ளனா இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து நான் ஒரு அனாதங்கிறதே மறந்துட்டேன் அந்த சந்தோஷத்துல சிகரெட் எல்லாம் பிடிச்சேன் இன்னைக்கு மறுபடியும் அனாதையாவே இந்த ஊரை விட்டு போறேன் அதனால இந்த சுகமான சிகரெட்டை இங்கேயே விட்டு போயிடுறேன்